நீ இந்த பாலம்
லேண்ட் வாக்கிங்.
பாலம் வாக்கிங், அது அண்ணா எடப்பாடியார் தான் வந்து திறந்து வச்சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லைட் ஹவுஸ் பாலத்தில் கரூர் வைஷ்யா வங்கி தனது CSR நிதியில் ரூபாய் 1.30 கோடி செலவில் மாநகராட்சி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையிடம் அனுமதி பெற்று தனது விளம்பரங்களை எல்லா இடத்திலும் வைத்து தானே சொந்த செலவில் பராமரிப்பும் செய்து வருகிறார்கள். இதை அப்போதைய முதலமைச்சர் செல்லும் வழியில் இதை திறந்து வைத்துவிட்டு நான் தான் திட்டத்தை கொண்டு வந்தேன் என்று நமக்கு நாமே பாஸ்கர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறார். உதாரணத்திற்கு சென்னை சில்க்ஸ் கடையை திறந்து வைத்துவிட்டும் சென்னை சில்க்ஸ் கடையை கரூருக்கு கொண்டு வந்தேன் என்று சொல்வது தோல்வி பயத்தில் என்ன பேசுவது என்று தெரியாமல் பைத்தியக்காரனை போல் 4 வருடம் காணாமல் போன நமக்கு நாமே பாஸ்கர் தேர்தல் நெருங்குவதால் தெரு தெருவாக அலைவதை மக்கள் நம்ப மாட்டார்கள்.